மழை வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள நெல்லை, தூத்துக்குடி வெள்ள நிவாரணமாக 6000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மேலும் தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 நிவாரணம் வழங்கப்படும். பாதிக்கப்பட்ட விவசாய நிலம் ஹெக்டருக்கு ரூபாய் 17,000 வழங்கப்படும். பாதிக்கப்பட்ட குடிசை வீடுகளுக்கு வழங்கப்படும் இழப்பீடு ரூபாய் 10,000 உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவித்தார். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை பவனுக்கு 280 ரூபாய் உயர்ந்து 46,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் 5,860 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்துக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தூத்துக்குடியில் பெய்த கனமழை காரணமாக வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தற்போது வெள்ள பாதிப்பு சீரான நிலையில் நேற்று சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்ட ரயில் இன்று காலை தூத்துக்குடி வந்தடைந்தது. திருச்செந்தூர் சென்னை ரயில் சேவை இன்னும் சீராகவில்லை. நடிகை கௌதமி அளித்த நில மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த அழகப்பன் குடும்பத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். நெல்லை மற்றும் தூத்துக்குடியில் கனமழை பெய்து வெள்ளம் சூழ்ந்தது. இந்த மழை வெள்ளத்தால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 39ஆக உயர்ந்துள்ளது. சென்னையில் வணிக சிலிண்டரின் விலை 39 ரூபாய் குறைந்து 1929.50 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 580வது நாளாக பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் மாற்றம் ஏதும் இல்லை. திருத்தப்பட்ட குற்றவியல் சட்ட மசோதாக்கள் மாநிலங்களவையில் நிறைவேறியதால் ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்தில் நிறைவேறியுள்ளது. ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கியதும் நடைமுறைக்கு வரும். மசோதா நிறைவேறிய நிலையில் மாநிலங்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கனடா நாட்டின் உறவினர்களுடன் காசாவில் உள்ள மக்களுக்கு தற்காலிகமாக விசா வழங்கப்படும் என கனடா அறிவித்துள்ளது. மேலும் காசாவில் இருந்து மக்களை பாதுகாப்பாக வெளியேற்ற உத்தரவாதம் அளிக்க இயலாது என தெரிவித்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்தியா 78 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இந்தியா 2-1 என கைப்பற்றியது. சதம் விளாசிய சஞ்சு சாம்சன் ஆட்டம் நாயகன் விருதை வென்றார். ஹர்ஷிப்தீப் சிங் தொடர் நாயகன் விருதை கைப்பற்றினார். இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி T20 போட்டியில் வெற்றி பெற்ற வெஸ்ட் இண்டீஸ் தொடரை 3-2 என கைப்பற்றியது. சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் தொடரில் தமிழக வீரர் குகேஷ் சாம்பியன் பட்டம் வென்றார். 7 சுற்று கொண்ட குகேஷ் அர்ஜுன் எரிகேசி இடையிலான ஆட்டம் தலா 4.5 புள்ளிகளுடன் சமநிலை வகித்தது. பின்னர் டை பிரேக்கில் எரிகேசி வீழ்த்தி பட்டம் வென்றார் குகேஷ்.